ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 16வது வசனம். அவர் வேத பாரகரை நோக்கி, நீங்கள் இவர்களோடு என்னத்தை குறித்து தர்க்கம் பண்ணுகிறீர்கள் என்று கேட்டார். ஹல்லேலூயா. தர்க்கம் பண்ணுகிற காரியத்தை நாம் விட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நாம் சொல்லுகிறார். வேதத்தை சுமந்த வேத பாரகர்கள் பிசாசை துரத்த முடியவில்லை என்று சொல்லி சீஷர்களோடு கூட தர்க்கம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே சீஷர்கள் நம் சீஷர்களுக்குள்ளே யார் பெரியவன் என்று தர்க்கம் பண்ணுகிறதை நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, இந்த தர்க்கம் பண்ணுகிற காரியத்திலிருந்து தேவ பிள்ளைகள் விடுதலையாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவையில்லாத வார்த்தைகள், ஆகாத சம்பாஷணைகள் நம்முடைய நல்லொழுக்கத்தை கெடுக்கிறதா இருக்கிறது. செத்த ஈக்கள் எப்படி நறுமண தைலத்தை நாறி போக பண்ணுமோ, தேவனுடைய வார்த்தையை சுமந்திருக்கிற நீங்கள், நீதிமானாய் இருக்கிற நீங்கள் வாக்குவாதத்தை விட வேண்டும். ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பேசுகிற பொழுது நாம் அமைதியாய் போகிறது நல்லதாய் இருக்கிறது. இன்றைக்கு இந்த தர்க்கத்தின் நிமித்தமாக தான் சீஷர்களுக்குள்ளே ஒரு தர்க்கம் உண்டானது. யார் பெரியவன் என்று ஒரு தர்க்கம் உண்டானதினால்தான் ஏன் உங்களால் துரத்தி விடாமல் போக முடிந்தது என்று சொல்லி வேதபாரகரும் தர்க்கம் பண்ணுகிறதை நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நாம் தர்க்கம் பண்ணும் பொழுது நம்முடைய குடும்பத்திலேயோ என் வேலை செய்கிற ஸ்தலத்திலேயோ நாம் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிற பொழுது, தர்க்கம் பண்ணுகிற பொழுது அந்த இடத்திலே நாம் சமாதானத்தை கெடுக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, சமாதானத்தை இழக்கிறவர்களாகவும் நாம் மாறிவிடுகிறோம். எனவே இந்த தர்க்கம் என்பது ஒரு வகை பிசாசு கொண்டு வருகிற காரியம். வாக்குவாதத்தை விட்டு ஒழியுங்கள். வேதத்தை சுமந்திருக்கிற வேத பாரகர்கள் தர்க்கம் பண்ணுகிறார்கள். தேவனை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின் செல்லுகிற சீஷர்கள் எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின்பாக வந்த சீஷர்கள் தர்க்கம் பண்ணுகிறார்கள். எனவே தேவ ஜனமே, இந்த தர்க்கம் பண்ணுகிற இந்த வாக்குவாதத்தின் ஆவியை விட்டுவிட்டு வாக்கு மாறாதவர் நம் தேவன் நமக்காக வாக்குவாதம் பண்ணுவார் என்று விசுவாசித்து அமைதியாய் செல்லுங்கள். உங்களுடைய நீதி தேவனிடத்தில் இருக்கிறது. அந்த நீதியை அவர் வெளிச்சமாக்குவார். நிச்சயம் நம்முடைய நீதியை அவர் பேசுகிறவராய் இருக்கிறார். வாக்குவாதத்தை விட்டொழியுங்கள் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் வேதபாரகரை குறித்து எதை குறித்து தர்க்கம் பண்ணுகிறீர்கள் என்று கேட்ட மாதிரி நம்மையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எதை குறித்தும் தர்க்கம் பண்ணாதபடிக்கு வேதத்தை சுமந்தவர்களாக இருக்கிற நீங்கள் தேவனிடத்தில் எல்லா தர்க்கத்தையும் விட்டு விடுங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார். பெரிய சமாதானத்தை நமக்கு கொடுப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வாக்குவாதத்தின் ஆவியை நாங்கள் விட்டுவிட்டு உமக்கென்று உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்கள் பிரயாசங்களை ஆண்டவரே அநேகர் மறுதலித்து பேசினாலும் கூட, அப்பா தேவையில்லாத வாக்குவாதங்களாய் இருந்தாலும் கூட, எல்லா வாக்குவாதங்களையும் நாங்கள் விட்டொழிக்க எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. உமக்கு பயப்படுகிற பயத்தின் நிமித்தமாக இந்த வாக்குவாதத்தின் ஆவியை நாங்கள் விட்டொழிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.